என் பேர் ஃபாத்திமா நதா. நான் தரம் 9இல் கல்வி கற்கிறேன். நான் இந்த பயணத்தை 7/10/2024 ஆண்டு அன்று ஆரம்பித்து வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று என்னுடைய பயணத்தை முடித்துக் கொள்கிறேன். திங்கட்கிழமை ஜனாதிபதி அவர்களை சந்தித்து மனு ஒன்று கொடுக்க போகிறேன்.
இவ என் மகள். இவ போதையை ஒழிக்கணுமென்ற ஒரு நோக்கத்துக்காக துவிச்சக்கர வண்டியில் காத்தான்குடியிலேருந்து கொழும்பு வரைக்கும் பயணம் செஞ்சு ஜனாதிபதியை நேரடியாக சந்திச்சு ஒரு மனு ஒன்று கொடுக்க போகிறா. இந்த சமூகத்தை சீரட்டு போகுது அந்த ஒரு நோக்கமாக வச்சு இவ இந்த பயணத்தை தொடங்கியிருக்கா. இவ ஆசைப்பட்டது படியாக நாங்களும் ஒரு பேரண்ட்ஸாக இருந்து இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குறோம். நாங்கள் காத்தான்குடியிலேருந்து புலனர்வு அங்கால தம்புள்ள அந்த வழியாக தான் குருநாள் வழியாக தான் போகிறோம். எல்லாரும் ஆதரவு வந்தீங்கன்னா சந்தோஷப்படுவோம். இது வந்து ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் தான் நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம். 7 நாளைக்குள்ளே போகிற மாதிரி. அது 50 கிலோமீட்டருக்கு மேலால் ஓட ஏழுமன்னு சொன்னால் வேண்டா ஓடுவா, இல்லைன்னு சொன்னால் 7 அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நாங்கள் 50 கிலோமீட்டருக்குள்ளே நிப்பாட்டிடுவோம். வார திங்கக்கிழமை வந்து ஜனாதிபதியை சந்திக்கிற மாதிரி ஏற்பாடு ஒன்று செஞ்சுருக்கோம்.
என் நோக்கம் என்னென்றால், சமகாலத்தில் சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரை போதை கடுமையாகி சீர்குலைந்து வருகிறார்கள். சிறுவர்கள் இந்த போதைக்கும் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கும் அடிமையாகாமல் அவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாகவும் நிறைவான ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொள்ளணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறேன்.